ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 3. பார்வதி பிறந்த கதை தொடர்ச்சி. மகாதேவியே, ஜகத்தை சிருஷ்டிக்க வேண்டுமென்று கருதிய மகேஸ்வரனின் வயஷ்டி புத்தியில் எந்த தேவி உட்புகுந்து ஏகமாக சஞ்சரிக்கிறாளோ அந்த மகாதேவிக்கு எங்கள் நமஸ்காரத்தை செலுத்துகிறோம். இந்த உலகத்தை படைக்க வேண்டுமென்று சிவபெருமான் நினைத்த நினைப்புக்கு வியஷ்டி பிரஞ்சை என்று பெயர். வியஷ்டி பிரஞ்சை என்றால் பிரிக்க வேண்டுமென்று நினைத்த நினைப்பு. உலகை படைத்ததற்கு முன்னால், அதாவது உலகை படைக்க வேண்டுமென்று பரமசிவன் நினைப்பதற்கு முன்னால் சிவபெருமானின் அந்தர்விருத்தியான தோற்றத்திற்கு சமஷ்டி பிரஞ்சை, மொத்தமான தோற்றம் என்று பெயர். மகாதேவிக்கு எந்த ஈஸ்வரி சக்தியாகவும் உடலாகவும் இருக்கிறாளோ, உலகனைத்திற்கும் எவள் இறைவியோ, அறிவாற்றலாகவும் அதாவது ஞான சக்தியாகவும், விழைவாற்றலாகவும் அதாவது இச்சா சக்தியாகவும், செயலாற்றலாகவும் அதாவது கிரியாசக்தியாகவும், மனதாகவும் எல்லா பொருட்களிலும் உள்ளுறைபவளாகவும் எந்த தேவி விளங்குகிறாளோ அந்த மகாதேவிக்கு எங்கள் நமஸ்காரம். எந்த சர்வமங்கைகளான தேவியினால் சம்புவான சிவபெருமான் சர்வமங்களரான ஆனாரோ, எவள் எல்லா மங்களங்களையும் தருபவளோ அந்த தேவியை நாங்கள் இருவரும் நமஸ்கரிக்கிறோம். ஸ்ரீ என்றும் லக்ஷ்மி தேவி என்றும் அம்பிகை என்றும் விஜயா என்றும் ஷஷ்டி என்றும் திருமறைகள் எந்த தேவியை சிறப்பிக்கின்றனவோ, எவள் தியானிப்பதற்கு உகந்தவளோ, எவள் உலகனைத்திற்கும் அன்னையோ அந்த புவனேஸ்வரியை நாங்கள் போற்றித் துதிக்கிறோம். சிவையான உன்னை இந்த உலகத்தில் சரண் அடைந்தவர்களே அனைவராலும் மதிக்கப்படுவார்கள். அவர்களே பொருளுடையோர்கள் ஆவார்கள். அவர்களே செல்வாக்கும் புகழும் அடைவார்கள். ஒரு ஜீவனின் தலையெழுத்தில் சிருஷ்டிகர்த்தா எழுதிய கேடான எழுத்துக்கள் கூட எந்த ஸ்ரீதேவியின் கருணைமயமான கடைக்கண் பார்வையால் ஒழிந்து போகுமோ அந்த அம்பாளை நாங்கள் இருவரும் நமஸ்கரிக்கிறோம். எந்த தேவியின் திருவடித் தாமரைகளில் மனதை செலுத்தி சரணடையும் மனிதனுக்குத் துயரம் என்பது ஒருபோதும் அணுகாதோ அந்த தேவியை நாங்களும் சரணடைகின்றோம். தன்னை இம்மாதிரி பலவாறாகவும் போற்றித் துதித்த தன் தாய் தந்தையரான மேனையையும் பர்வத ராஜனையும் நோக்கிக் குழந்தை வடிவில் இருந்த தேவியானவள், அம்மா, அப்பா, நீங்கள் இருவரும் எனக்கு பெற்றோர்களாகி விட்டீர்கள். அதனால் நான் இப்போது உங்களிடம் கூறப்போவதைக் கேளுங்கள். சக்தி தேவியாகிய நான் பரமேஸ்வரனின் இடது புறத்தில் வசித்து வருபவள். எக்காலத்திலும் புத்தம் புதிதாக பொலிவுறுபவள். நான்முகனால் வேண்டப்பட்டவள். அப்படிப்பட்ட நான் பரமசிவனுக்கு வசப்பட்டவள். நான் மகேஸ்வரனை விட்டு பிரிந்து போனவள் போன்ற நிலைமையில் தக்ஷனுக்கு சதி என்னும் பெயரில் மகளாகப் பிறந்தேன். ஆனால் என் தகப்பனான தக்ஷனோ காலவசத்தால் புத்தி கெட்டு சிவத்ரோகியாக மாறிவிட்டான். ஆகையால் அவனிடமிருந்து பெற்ற என் உடலை நீத்து விட்டு தவம், தியானம், சமாதி முதலானவற்றால் வழிபட்ட உங்களுக்கு புதல்வியாக மனமுவந்து அவதரித்தேன் என்று திருவாய் மலர்ந்தாள். பிறகு அக்குழந்தை வடிவத்தில் இருந்த தேவி தான் மகேஸ்வரி என்ற நினைவு தன் பெற்றோருக்கு இல்லாமல் மறந்து போகும்படி செய்தாள். மற்ற குழந்தைகளைப் போலவே இரண்டே கைகளும் இரண்டே கண்களும் நீலோற்பல மலர் போல் ஒளி வீசுபவளாகவும் உருமாறினாள். நீலோற்பல மலரைப் போன்ற கருவிழிகளும் அதே மலரையொத்த நறுமணமும் அதே மலரைப் போன்ற வனப்பான கூந்தலும் வாய்ந்தவளாக அவளுடைய தோற்றம் விளங்கியது.
பர்வதராஜனும் மேனையும் தேவியின் மாயையால் மதிமயங்கி அக்குழந்தையிடம் அளவற்ற அன்பும் பாசமும் வைத்து தங்கள் அருமை மகளாக வளர்க்க நினைத்தார்கள். பர்வதராஜன் அரசாங்க புரோகிதர்களையும் மந்திரிகளையும் வரவழைத்து குழந்தையின் ஜாதகத்தைக் கணித்தான். அதை பெரிய திருவிழா போலவே நகரெங்கும் குடிமக்கள் அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். 12 நாட்கள் கழிந்ததும் குழந்தைக்கு பெயர் சூட்டும் வைபவமும், 6 மாதங்கள் முடிந்த பிறகு உணவூட்டும் வைபவமும், 7வது மாதத்தில் கூட்டிச் சென்று ஆலய தரிசனமும் பர்வதராஜன் செய்து வைத்தான். மகேஸ்வரியின் திருமேனியோ தீட்டப்பட்ட நீலக்கல் போல் பளபளத்தது. நாளுக்கு நாள் அவள் வளர்பிறை போல் வெகு அழகாகவும் பரிபூரணமாகவும் வளர்ச்சி பெற்று வந்தாள். தந்தையின் உள்ளக்களிப்பிற்கு நிகராக அவளுடைய உருவப்பொலிவும் கவர்ச்சிகரமாக அத்திப்பழமாகவும் வளர்ந்து வரலாயிற்று. பர்வதராஜனுக்கு புதல்வியாகத் தோன்றிய காரணத்தால் அவளுக்கு பார்வதி என்ற பெயர் உண்டாயிற்று. பார்வதி 5 வயதானதும் தவம் செய்ய வேண்டுமென்று விருப்பம் கொண்டாள். தன்னுடைய விருப்பத்தை தன் தந்தை தாயிடம் வெளிப்பட்ட போது அவளுடைய தாயான மேனை தவம் செய்ய வேண்டாம் என்று அர்த்தத்தில் உ மா என்று கூறினாள். அன்றிலிருந்து ஓங்கார வடிவமான பார்வதி தேவிக்கு உமா என்ற பெயர் ஏற்பட்டது. ஓம் என்ற வார்த்தையில் அகார உகார மகாரங்கள் அடங்கி இருக்கின்றன. அதைப் போலவே உமா என்ற சொல்லிலும் அம்மூன்றும் அடங்கியுள்ளன. ஓம் என்னும் பிரணவத்தில் அகாரம் முதலிய அடங்கியிருக்கிறது. உமா என்னும் சொல்லிலோ அகாரம் முடிவில் அடங்கியிருக்கிறது. இவ்விரண்டிலும் உள்ள வேறுபாடு இது ஒன்றுதான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபதப்பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.